வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. புலமை பரிசில் பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான தகவல். இஸ்ரேல் பயண கைதிகளை மீட்க பேரணியில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கானோர். ஒரே அணியில் இந்திய பாகிஸ்தான் வீரர்கள். சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு பதில் தலைவர் நியமனம். இனி விரிவான செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நேற்று பிற்பகல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த ஆண்டுக்கான பரீட்சைக்கு 3,23,841 பரீட்சார்த்திகள் தோற்றியதுடன் நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெற்றது. இதன்படி நேற்று நிறைவடைந்த புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் 40 நாட்களுக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாதத்தின் கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 44,000த்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். இதன்படி இந்த காலப்பகுதியில் 44,977 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் பிரித்தானியா, ஜேர்மன், சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்யா நவரத்ன உடனடியாக பதவி விலகியதை அடுத்து அந்த சங்கத்தின் பதில் தலைவராக அனூர மத்தேகொட நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்யா நவரத்ன கடந்த 13ஆம் தேதி பதவி விலகினார். ஜப்பான் ஜைகா நிறுவனத்தின் நிதியுதவியுடன் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கையூடல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆலோசனை சேவை திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்யா நவரத்ன நம்பிக்கை மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவின் பயண கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளை துரிதப்படுத்துமாறு கோரி இஸ்ரேலில் டெல் அவீவ் நகரில் எதிர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் பங்கேற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இராணுவ தலைமையகம் மற்றும் ஏனைய அரசாங்க கட்டடங்களை அண்மித்த பகுதியில் ஒன்று கூடிய எதிர்ப்பாளர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர். அத்துடன் பயண கைதிகளை மீளப்பெறுவதனை உறுதி செய்வதற்கான உடன்பாட்டை எட்டுமாறும் வலியுறுத்தியுள்ளனர்.
இனி விளையாட்டு செய்திகள். ஆப்ரா ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரை மீண்டும் நடத்துவதற்கு கிரிக்கெட் சபைகளிடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த பேச்சுவார்த்தை வெற்றியடையும் பட்சத்தில் இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட ஆசிய அணிகளின் வீரர்கள் ஓரணியிலும் ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த அணிகளின் வீரர்கள் ஓரணியிலும் விளையாடுவார்கள். முன்னதாக இந்த தொடர் 2005 மற்றும் 2007 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மத்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.